இறப்பதற்கு முன்பாகவே sarojadevi எழுதி வைத்த உயில், குடும்பத்தினர் அதிர்ச்சி, சோகத்தில் திரையுலகம். அதாவது பழம்பெரும் நடிகை saroja devi நேற்று தனது எண்பத்தி ஏழாவது வயதில் பெங்களூரில் காலமானார். வயது மூப்பு தொடர்பான உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் மரணமடைந்தார். ஜனவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று கர்நாடகாவில் மைசூரில் பிறந்தார். கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி போன்ற சிறப்பு பெயர்களாலும் அழைக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது பதினேழு வயதில் கன்னட திரைப்படமான மகாகவி காளிதாசா மூலம் திரையுலகில் அறிமுகமானார். மேலும் தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்ற ஜாம்பவான்களுடன் பல வெற்றி படங்களிலும் நடித்துள்ளார். இந்திய சினிமாவின் பங்களிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பத்மஸ்ரீ விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பத்மபூஷன் விருதும் பெற்றுள்ளார். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றுள்ளார் saroja devi. அதேபோல் அவருடைய மறைவிற்கு அரசியல் பிரமுகர்கள், திரைப்பிரபலங்கள் என அனைவருமே சரோஜா தேவியின் பெருமைகளை கூர்ந்தும் வருகிறார்கள். பெங்களூரில் மல்லேஸ்வரத்தில் உள்ள அவருடைய வீட்டில் பொதுமக்களும் திரண்டு வந்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அவருடைய சொந்த ஊரான ராம்நகரா மாவட்டம் தஸ்வாரா கிராமத்தில் அரசு மரியாதையுடன் உடல் அடக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் எப்போதுமே ஷூட்டிங்கில் ஒழுங்கு, காலம் தவறாமை போன்றவற்றுக்கு புகழ்பெற்றவர்தான் saroja devi. அன்றைய ஹீரோயின்களில் அதிக சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமையும் கொண்டவர். அதாவது சூப்பர் ஸ்டார்களை விட அதிகம் சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமைகளையும் பெற்றவர் நடிகை saroja devi. மேலும் திருமணம் செய்து கொண்டால் வாய்ப்புகள் குறைந்துவிடும் என்ற மாயை உடைத்தெறிந்த நடிகை saroja devi திருமணத்திற்கு பிறகும் நடித்த படங்கள் தான் பெரும் பெயரையும் விருதுகளையும் சரோஜா தேவிக்கு பெற்று தந்தது. அதிலும் சினிமாவுக்காகவே டான்ஸ் கற்றுக்கொண்டார். சினிமா படங்களில் நீச்சல் உடைகள் மற்றும் அரைகுறை ஆடைகள் அணிவதை தவிர்த்தவர். கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களாக முன்னணி நடிகையாக இருந்தவர் saroja devi. அதனைத் தொடர்ந்துதான் தினமும் காலையில் எழுந்தவுடன் செய்தித்தாள் படிப்பாராம். பிறகு குளித்துவிட்டு பூஜை செய்வார். அதன் பிறகே காலை உணவு சாப்பிடுவாராம். நேற்றும் வழக்கம் போல் பூஜை செய்துவிட்டு டிவி பார்த்து கொண்டிருந்தாராம். அப்போதுதான் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு சென்றும் காப்பாற்ற முடியவில்லை என்று அவருடைய மேனேஜர் விஜயகுமார் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் சரோஜா தேவியின் உடல் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும் என கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. பெங்களூரில் saroja devi இல்லத்தில் அவருடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பிறகு சொந்த ஊரான ராம்நகரா மாவட்டம் தஸ்வாரா கிராமத்தில் அரசு மரியாதையுடன் இன்று நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மல்லேஸ்வரத்தில் குவிந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் saroja devi அவர்கள் இறப்பதற்கு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அவருடைய மகன் மகள்களுக்கு சொத்துக்களை பிரித்து எழுதி வைத்துள்ளார். குறிப்பாக அவருடைய கணவருடைய சொல் பேச்சுக்கிணங்க மகன் மகள்களுக்கு முன்கூட்டியே உயில் எழுதி வைத்துள்ளார். இது அவர் இறந்த பிறகுதான் இந்த உண்மை தெரிய வந்து குடும்பத்தினர் மேலும் கண்கலங்கிய சம்பவம் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தி வருகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நடிகை saroja devi மறைவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.